தந்தை, மகன், தூய ஆவியார் என்னும் மூவொரு கடவுளின் உறவிலே உடன் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் இதய வணக்கங்கள்.
விவிலியத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள அத்தலியா என்ற பெண்மணியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். இரண்டு அரசர்கள் நூல் எட்டாம் அதிகாரம் பதினெட்டு மற்றும் இருபத்தி ஆறாம் இறை வார்த்தைகள் மற்றும் பதினொன்றாம் அதிகாரம், மேலும் இரண்டு குறிப்பேடு நூல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து இருபத்தி மூன்றாம் அதிகாரம் வரை உள்ள இறை வார்த்தைகள் அத்தலியா என்ற பெண்மணியை பற்றி நமக்கு தெள்ள தெளிவாக படம் பிடித்து காட்டுகின்றன. அத்தலியா என்னும் பெயரின் பொருள் பற்றிய தெளிவான தரவுகள் எதுவும் நம்மிடம் இல்லை. ஆனால் சிலர் இந்த பெயருக்கு யாவே பெரியவர் அல்லது யாவே உயர்ந்தவர் என பொருள் கொள்ளுகின்றார். அத்தலியா யூதேயா இஸ்ரேல் நாடுகளின் வரலாற்றில் அரசியாக ஆட்சி புரிந்த ஒரே பெண்ணாவார் என வரலாறு நமக்கு சான்று பகர்கின்றது. இவர் இஸ்ரேலை ஆட்சி செய்த அரசர் ஓம்ரியின் மகள் அல்லது அவரது மகன் ஆகாபின் மகள் ஆவார் என வரலாறு நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இஸ்ரேலை ஆட்சி செய்த அரசர் ஆகாபின் முதன்மை மனைவியான ஈசபேலின் மகள் என்பதற்கான சான்றுகள் எதுவும் விவிலியத்திலே தரப்படவில்லை. கிமு எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை யூதாவை ஆட்சி செய்த அரசர் யோராமை இவர் திருமணம் செய்தார் என்று, அரசர் யோராமுக்கு பின்னர் அவரது மகன் அகசியா ஓராண்டு ஆட்சி புரிந்த போது இவரது கொடிய ஆட்சிக்கு தவறான ஆலோசனைகளை வழங்கியதுடன் தீய ஆட்சியை தொடர்ந்து செய்வதற்காக உதவி செய்தார் என அத்தலியாவை திருவிவிலியமானது நமக்கு சித்தரித்து காட்டுகின்றது. பதவி சண்டையின் காரணமாக அகசியா அரசர் கொல்லப்பட்டார் என்றும் அத்தருணத்தை பயன்படுத்தி அத்தலியா அரச குடும்பத்தில் எஞ்சியோர் எல்லோரையும் கொன்று யூதாவின் ஆட்சியை கைப்பற்றினார் என திருவிவிலியமானது பதிவு செய்கின்றது. ஆறு ஆண்டுகள் கிமு எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வரை எருசலேமிலிருந்து யூத நாட்டின் அரசியாக ஆட்சி புரிந்தார் என விவிலியம் நமக்கு எடுத்து கூறுகின்றது. ஏழாம் ஆண்டு குரு யோயத்தா தலைமையில் நடைபெற்ற கிளர்ச்சியால் ஆட்சி மாற்றம் நடைபெற்றது. அரசு கவிழ்க்கப்பட்டது என்றும் ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் அகசிய அரசரின் சகோதரி யோசபாவால் காப்பாற்றப்பட்ட அகசியாவின் ஏழு வயது மகன் யோவாசு எருசலேம் கோவிலில் புதிய அரசராக முடிசூட்டப்பட்டார் எனவும் திருவிவிலியமானது தெளிவாக நமக்கு எடுத்து கூறுகின்றது.
தன்னை ஆட்சியிலிருந்து கவிழ்ப்பதற்காக செய்யப்பட்ட சதி இது என அத்தலியா கருதி கொண்டார். இத்தருணத்தில் அரண்மனையின் குதிரை நுழைவாயிலில் கிளர்ச்சியாளர்கள் அத்தலியாவை கொலை செய்தார்கள் என திருவிவிலியமானது நமக்கு எடுத்து கூறுகின்றது. அத்தலியாவின் ஆட்சியை குறைகூறும் விதத்தில்தான் விவிலிய வரிகளானது நமக்கு தரப்பட்டுள்ளன. குறிப்பாக இரண்டு அரசர்கள் நூல், இரண்டு குறிப்பேடு நூல்கள் அத்தலியாவை பாகாலின் தெய்வ வழிபாட்டுடன் தொடர்புடையவராக நமக்கு சுட்டிக்காட்டுகின்றன. யாவே உடன் தொடர்புடைய பெயரை கொண்டிருந்தாலும் பிற தெய்வங்களுடன் தொடர்புபடுத்தியே இவரை திருவிவிலியமானது நமக்கு சித்தரித்து காட்டுகின்றது. அரச பொறுப்பை ஏற்ற இவர் தாவீது குலத்தை சாராதவர் என்பதாலும் ஒரு பெண் என்பதாலும் இன்னும் அதிகமான எதிர்ப்புகளையும் சவால்களையும் சந்திக்க வேண்டியிருக்கின்றது. எப்படி இருந்தாலும் ஆறு வருடங்கள் அத்தலியா வெற்றியுடன் ஆட்சி புரிந்தார். இதற்கு இவரது அரசகுல பிறப்பும் அரசியல் தொடர்பும் தன் கணவர் மகன் இவர்களது ஆட்சியில் கொண்ட ஈடுபாடும் பொருளாதார தன்னிறைவும் இவரது தனி திறமையும் அரசியல் ஞானமும் உதவியாக இருந்தது. விவிலியம் இவரை பற்றி நல்ல கருத்துக்கள் எதையும் குறிப்பிடவில்லை என்றாலும் இவர் தமது கணவனுக்கும் மகனுக்கும் தவறான ஆலோசனைகள் வழங்கியவர் என்பது உண்மையெனினும் இவரை பற்றிய எதிர்மறை கருத்துக்களை மட்டுமே விவிலியம் கொடுத்துள்ளது. ஆணாதிக்க சமுதாயத்தின் தாக்கத்திற்கு விவிலிய நூலாசிரியர்களும் விதிவிலக்கல்ல என்பதை இது நமக்கு தெளிவாக சுட்டிக்காட்டக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது.